Hello guys, welcome to Cricket Thakavalgal. India vs Pakistan நேற்று துபாய் இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியமில் நடைபெற்றது. இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்தாங்க. ஸோ நாங்கள் தான் வந்து முதல்ல பேட் பண்ண போகிறோம், நாங்கள் உங்களுக்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், முடிஞ்சால் உங்களால் அடித்து சேஸ் பண்ணி காட்டுங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கேப்டன் ரிஸ்வான் அவர்கள் ஒரு அழகான டிசிஷன் எடுத்தார். மோஸ்ட்லி யார் டாஸ் வின் பண்ணியிருந்தாலும் பேட்டிங் தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பேட்டிங் கிரவுண்டுன்றதுனால ஸோ அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு. பட் கண்டினியூஸாக ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா 12 போட்டிகளில் தொடர்ச்சியான டாஸை வந்து தோல்வியை வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ இப்பயும் அதே தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. நேற்றைய போட்டியில் டாஸ் வின் பண்ணி பாகிஸ்தான் பேட்டிங் ஆடினாங்க, நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் இருந்தாலுமே இந்திய பவுலர்ஸ் வந்து நல்லாவே போட்டாங்க, அருமையான முறையில் பவுலிங் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஸ்வானும் சையத் ஷக்கீலும் பார்த்தீங்கன்னா நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுத்து ஒரு நல்ல ஸ்கோரை எடுத்துட்டு போனாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா விக்கெட்டை வந்து இந்திய அணி பவுலர்கள் வீழ்த்த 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 பாகிஸ்தானின் அணியின் ஸ்கோர் வந்து 241க்கு ஆல் அவுட் ஆனாங்க. 50 ஓவருக்கு 242 ஆர்னா வின்னு அப்படின்ற ஒரு இலக்கோடு ஆடிய இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர் சுப்மன் கில்லும் ரோஹித் சர்மாவும் அற்புதமான ஒரு தொடக்கத்தை கொடுத்தாங்க. ரோஹித் சர்மா அற்புதமான ஒரு பேட்டிங்கை பண்ணார், நல்லா ஸ்டார்ட் பண்ணாருங்க, வேற லெவலில் வந்து ஸ்டார்ட் பண்ணார். 20 ரன் அடித்தார். கடைசியில் பார்த்தீங்கன்னா சயன்சா அப்ரிடி ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா யார்க்கர் பாலில் வந்து விக்கெட்டை வந்து பறி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் the ultimate man king is back, king வந்தாருங்க நம்ம விராட் கோலி அவர்கள். சும்மா கிளாசிக்கான ஆட்டத்தெல்லாம் வெளிப்படுத்தினாரு. இங்கே அந்த ஓல்டேஜ் எப்போ வந்து அந்த யங்ஸ்டர் கிங்கை வந்து நம்ம இன்னைக்கு பார்த்த மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு கிளாசிக்கான ஒரு டிரைவு, வேற மாதிரியான பேட்டிங்கு, ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு கேமு. ஸோ சேசிங்கில் எப்படி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து வின் பண்ணி கொடுத்தாரோ பல மேட்சுகளை, அதுலேயும் இந்த மேட்சை ஒன்று ஆட் பண்ணிக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. எப்படி அந்த T20 உலகக்கோப்பையில் இந்திய அணியை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போய் வெற்றி பாதைக்கு கொண்டு போனவரோ அதே மாதிரி சதம் அடித்து கொண்டு போனாருங்க நம்ம விராட் கோலி அவர்கள். வேற மாதிரி ஒரு இன்னிங்ஸை வந்து நேற்று ப்ளே பண்ணிட்டாரு. அவர் கூட சப்போர்ட்டிவாக இருந்த நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் அவர்கள் அற்புதமான ஒரு 50 அடித்து இந்திய அணிக்கு இன்னும் பக்கத்தில் வெற்றியை வந்து கொண்டு போய் விட்டார். அற்புதமான ரெண்டு பேருமே வந்து சூப்பராக இந்தியாவை வழி நடத்தி ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியான ஒரு நாக்கை ஆடி ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் 50 ஒருத்தர் 100 அடித்து வந்து இந்திய அணியின் வெற்றியை வந்து உறுதி பண்ணாங்க. ஸோ பாகிஸ்தான் கிட்ட ஜெயிக்கிறதே ஒரு தனி ஒரு ஃபீல் தாங்க. அதுவும் அத்தனை கோடி மக்கள் மத்தியில் வந்து பாகிஸ்தானை வந்து அடித்து தூக்குறதுன்றதெல்லாம் சொல்லவே தேவையில்ல. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இந்திய அணிக்கு ஒரு உலக அளவு ஒரு ரெக்கார்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு தரமான இன்னிங்ஸை வந்து நேற்று கொடுத்தாங்க. இந்திய அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க. அற்புதமான கேமாக இருந்துச்சு. இப்போ இந்திய அணி சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு செமிஃபைனலுக்கு என்ட்ரி ஆயிட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு எப்படி சொல்றதுன்னா முக்கால்வாசி கால் உள்ள வச்சுட்டாங்க. இன்னும் ஒரு போட்டியில் ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 100% வந்து உள்ளே போயிட போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நேற்றைய போட்டியில் கோலியினுடைய ஆட்டம் தான் இந்திய அணிக்கு வெற்றியை கொடுத்தது அப்படின்னு கூட சொல்லலாம். 81வது சதத்தை வந்து பதிவு செஞ்சிட்டாரு நம்ம விராட் கோலி அவர்கள். 81ல 82வது சதத்தை பதிவு பண்ணிட்டாரு. ஓடிஐல மட்டும் 51வது சதத்தை வந்து பதிவு பண்ணி இன்னைக்கு அசால்ட்டா இருக்காரு. இவர் சச்சின் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 51 சதம் அடிச்சிருக்காரு. நம்ம கோலி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஓடிஐல 51 சதம் வந்து விளாசியிருக்காரு. இது வந்து ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று சாதனை கூட நம்ம சொல்லலாங்க. ஸோ அதிவேகமாக 14,000 ரன் வந்து கடந்திருக்காரு 287 இன்னிங்ஸில். ஸோ இந்த மாதிரி பல சாதனைகளை வந்து நேற்று நம்ம விராட் கோலி அவர்கள் பண்ணியிருக்காரு. இந்தியாவும் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்திய அணியின் வெற்றி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.